நீங்கள் வந்து ஒரு களத்தில் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஃபீல்டில் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஒரு திரைப்படத்தில் வந்து நீங்கள் வந்து நடிக்கிறதுக்காக நீங்கள் வந்து மக்கள்கிட்ட இருந்து விலகி இருக்கிறீங்க, அதிலே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்க. கடைசி ஒரு 3 மாதம் 6 மாதத்தில் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டா ஜெயிச்சிட முடியும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அது ரொம்ப பெரிய பிழை. இன்னும் அவர் வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு வெறுமனே அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது இருக்குல்ல, ரொம்ப பரிதாபகரமானது. உண்மையிலேயே நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு அவருக்கு இருக்குது. சரியே தவிர அவரை மிகப்பெரிய அளவில் மக்கள் நம்ப தயாராக இருக்காங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அவர் உழைக்கலை, அவர் வந்து இன்னும் வரல.
Delhi யில் நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் அவர்கள் கலந்து கொண்டது. முதல்வர் அவர்கள் கலந்து கொண்டதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட அரசியல் வந்து மிக ரொம்ப சூடுகளமாக இருந்துருச்சு.
இல்லை, அவர் வந்து பல தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து மிக கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. சரி, மத்திய அரசிடமிருந்து ஏதோ சில நன்மைகளை தமிழ்நாட்டுக்காக வாங்கி கொடுப்பதற்காக நம்முடைய முதலமைச்சர் இறங்கி போயிருக்கிறாரு, மக்களுக்காகத்தானே இறங்கி போனார் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுக்கே எல்லாருக்கும் தெரியும், திமுக மாதிரி ஒரு ஊழல் கட்சி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஊழல் கட்சி எத்தனை மணல் குவாரிகளில் வந்து ரைடு பண்ணாங்க, எவ்வளோ முறை டாஸ்மார்க்கில் வந்து ரைடு பண்ணியிருக்காங்க, இன்ன வரைக்கும் விட்டு வச்சிருக்காங்க. அப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட ரெய்டில் வந்து சிக்கினவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அவருடைய குடும்ப உறுப்பினர்கள்.
இதை எதிர்க்கட்சி தலைவர் ஒரு தடவை சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டு நிதிக்காக போன மாதிரி தெரியல, உங்கள் வீட்டில் உள்ள நிதியை காப்பாற்றுறதுக்காக போன மாதிரி சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி இந்த கமெண்ட்டை என்ன நினைக்கிறீங்க?
உண்மைதான். உதயநிதி கிளையில், அதாவது அவங்க வீட்டில் எல்லாருடைய பேரும் அந்த மாதிரி நிதி நிதின்னு வர்றதுனால அதை வச்சு அந்த மாதிரி கொண்டு போய் வச்சுக்கிறாரு. உண்மை அதுதான்.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அறம் இணைய இதழ் ஆசிரியர் திரு Savithri Kannan சார் அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம்.
சார், Delhi யில் நிதி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் அவர்கள் கலந்து கொண்டது. முதல்வர் அவர்கள் கலந்து கொண்டதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட அரசியல் வந்து மிக ரொம்ப சூடுகளமாக இருந்துருச்சு. ஒரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவர், ஒரு பக்கம் வந்து தவெக தலைவர் திரு Vijay அவர்கள், இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள். எல்லா பக்கத்திலும் இருந்து இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் மட்டும் ஏன் திரு முதல்வர் அவர்கள் கலந்து கொண்டாருங்கிற கேள்வி இருந்திருந்தது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அவர் வந்து பல தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து மிக கடுமையாக விமர்சிச்சிருக்கார். அதாவது எதிர்கட்சி மாநிலங்களை வந்து பழி வாங்குறாங்க, ஒழுங்கான நிதி கொடுக்கறது இல்லை, இந்த சூழலில் வந்து நிதி ஆயோக்கில் வந்து கலந்துக்கிறது வந்து சரியா படலை, நானும் கலந்துக்க மாட்டேன், மற்றவங்க கலந்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி மற்ற முதலமைச்சர்களையும் தடுத்து நிறுத்தினார்.
ஆனால் அவர் சொன்ன காரணங்கள் எதுவும் இப்பயும் மாறல, அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஆனால் இப்போ போய் வந்து கலந்துட்டு இருக்காரு. அது கூட வந்து பாசிட்டிவாக நினைக்கலாம். சரி, மத்திய அரசிடமிருந்து ஏதோ சில நன்மைகளை தமிழ்நாட்டுக்காக வாங்கி கொடுப்பதற்காக நம்முடைய முதலமைச்சர் இறங்கி போயிருக்கிறாரு, மக்களுக்காகத்தானே இறங்கி போனாரு அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து அடுத்த நாள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதல் நாள் காலையிலேயே புறப்படுறாரு. அதுக்கு முந்தின நாளே பிரதமர் அலுவலகத்தில் தொடர்ச்சியாக போன் அடிச்சு தமிழ்நாடு முதலமைச்சர் சந்திப்பதற்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த அப்பாயின்மெண்ட்டு கடைசி வரைக்கும் கிடைக்கல. ஒருவேளை நம்ம அங்கே போயிடலாம், திடீர்னு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தா நம்ம போக வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு இவர் காலையிலேயே புறப்படுறாரு. காலையிலேயே புறப்பட்டு அங்கே போகிறாரு, கிடைக்கல, அவங்க ரெஸ்பான்ஸு பண்ணல. உடனே வந்து சரி முதலமைச்சர் தான் கிடைக்கல, அமித்ஷாவை சந்திக்கலாம் கேட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு கேட்குறாங்க. அமித்ஷா வந்து அவர் வந்து டிஎம்கே சுத்தமாக அவருக்கு பிடிக்காது. அவர் வந்து ஒரு அதிமுக வந்து விரும்பக்கூடிய ஒரு ஆள். அதனால அவர் வந்து இவங்களை வந்து சந்திக்கிறதா வேணாமான்ட்டு கொஞ்சம் இழுத்தடிக்கிறாரு. மீண்டும் மீண்டும் இவங்க ஃபோன் பண்ணி ப்ரெஷர் கொடுத்த உடனே சரி வாங்க பார்த்துருவோம் அப்படிங்கிறாரு. இவர் கிளம்பும்போது கூட இருக்கவங்க, தலைவரே நீங்கள் எடப்பாடி போய் அமித்ஷாவை பார்த்தப்போ பயங்கரமாக கிண்டல் அடிச்சிங்க, நீங்கள் பிரதமரை சந்திச்சிங்கன்னா பிரச்சனை இருக்காது, ஆனால் அமித்ஷாவை போய் சந்திச்சிங்கன்னா வேற மாதிரியா விமர்சனம் பண்ணுவாங்க. எடப்பாடிக்கு என்ன விமர்சனத்தை நீங்கள் வச்சிங்களோ அதே விமர்சனம் உங்களை நோக்கி திரும்பும்.
அதே விமர்சனம் உங்களை
அவரும் இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் உங்களை பேச கூப்பிடுறாரு அப்படின்னு உடனே டக்குன்னு ஸ்டாப் ஆயிட்டாரு. ஸ்டாப் ஆகி இது போல நிர்மலா சீதாராமனை பார்த்துடலாம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணாங்க. அந்த அம்மாவுக்கும் சுத்தமாக டிஎம்கே பிடிக்காது. இந்த சூழலில் தான் அவர் வந்து நிதி ஆயோக் போகிறாரு. போய் பிரதமர்கிட்ட வந்து அவர் அப்பாயின்மெண்ட் கிடைக்காததுனால சந்திரபாபு நாயுடு மூலமாக சொல்லி கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் பேசுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் ரெக்கமெண்டேஷனில் சரி வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 5 மினிட்ஸ் பேசுகிறாங்க. இவர் வந்து நிதி ஆயோக் கூட்டத்திலேயே இவர் தமிழ்நாட்டினுடைய எல்லா விஷயங்களும் பேசிட்டார். ஷார்ப்பாக எழுதி கொடுத்துருக்குறாங்க அதிகாரிகள், அதை வந்து வாசிச்சிட்டார். நான் அவருக்கு சொந்தமாக பேச தெரியாது. பிரதமரை சந்திச்சாலுமே கூட மறுபடியும் வாசிக்க தான் தெரியுமே தவிர அவருக்கு பேச தெரியாது. அதனால அவர் வந்து மீண்டும் அந்த வாசிப்பை போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் கையில் வாங்கிக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள், வேற என்ன சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்பார் அவர். நீங்கள் தான் பேசிட்டீங்களே அப்படின்னு தான் கேட்பார் அவர். சரிங்களா? அப்போ எந்த சூழலில் போகிறான்றதை நம்ம அந்த சந்திப்பை கேட்குறாருன்றதை நம்ம பார்க்கணும். அதாவது இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு வரலாறு காணாத அளவில் வந்து டாஸ்மார்க்கில் வந்து ஊழல் நடக்குது.
பர்டிகுலராக இவங்க வந்து நைட் நேர பார்களை, பப்ஸுகளை வந்து மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட 7-8 பார்கள் தான் இருந்துச்சு இத்தனை வருட கால சென்னையில்.
ஆச்சு. ஆமாம்,
ஆனால் இவங்க வந்துட்டு பிற்பாடு 200க்கும் மேற்பட்ட நைட் நேர பப்ஸை வந்து கொண்டு வந்துட்டாங்க.
FL2
அதில் வந்து பல கோடி ரூபாய் வந்து பணம் புழங்குது. இரவும் பகலுமா வந்து அங்கே வந்து சப்ளை பண்ணக்கூடிய மது எல்லாமே வந்து கவர்மெண்ட் கணக்கில் வராத மது. இந்த மாதிரியான பார்களை இவர்கள் வந்து பண்ணுறதுனால இந்த பார்களுக்கு சப்ளை ஆகக்கூடிய, அதாவது மொத்த டாஸ்மாக்கு உற்பத்தியில் கணிசமான பகுதியை வந்து இவங்க வந்து, ஏன்னா நீங்கள் 100 ரூபா ஒரு மது விற்றீங்கன்னா அதில் 82 ரூபா வந்து அரசு வரிக்கு போகுது, புரியுதுங்களா? ஆனால் 82 ரூபாயை நீங்கள் கொடுக்காம நீங்களே வச்சுக்கிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய லாபம். அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய லாபம். அதை தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கவர்மெண்ட் கஜானாக்கு போக வேண்டிய பணத்தை போகாமல் இவங்க எடுத்திருக்காங்க. இதுதான் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த அமலாக்கத்துறை விசாரணைன்றது வந்து இந்த டாஸ்மார்க் விவகாரத்தில் ஃப்ரம் 2022லேருந்து நடக்குது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட முறை நடந்திருக்கு. ஏன்னா ஆனால் அவங்க அது தொடர்பான விஷயங்களை இது வரைக்கும் வெளிப்படுத்தவே இல்லை. எனக்கு என்னமோ ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி இவங்க உள்ளுக்குள்ள போய் ரெய்டு நடத்துறது, அதுக்கப்புறமா இவங்க போய் அவங்ககிட்ட ஏதாவது ஒரு பேரம் பேசி ஒரு சரண்டர் ஆகி ஏதோ ஒரு சமாதானப்படுத்தி தங்களை தற்காத்துக்கிட்டு வர்றது, இப்படியாக தான் தொடர்ந்து இருக்குது.
விசாரணை நடத்து.
சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொலிட்டிக்கலில் நீங்கள் வந்து போய் மோதினாதான் உங்களை அழிப்பாங்க. நீங்கள் சரண்டர் ஆகிட்டீங்கன்னா சரி பொழைச்சிக்கோ, ஏன்னா என்னுடைய தேவை இது, அதை நிறைவேற்று, ஏன்னா நீ பொழைச்சிக்கோ போ அப்படின்னு விட்டுருவாங்க. அது மாதிரி தான் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மோதினார்,
ம்.
அவரை அழிச்சிட்டாங்க. இத்தனைக்கும் ஒரு நேர்மையான ஒரு பொலிட்டிஷியன் அவர். இவங்க ஹைலி கரப்டடு பொலிட்டிஷியன். இந்தியாவுக்கே எல்லாருக்கும் தெரியும், திமுக மாதிரி ஒரு ஊழல் கட்சி கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஊழல் கட்சி எத்தனை மணல் குவாரிகளில் வந்து ரைடு பண்ணாங்க, எவ்வளோ முறை டாஸ்மார்க்கில் வந்து ரைடு பண்ணியிருக்காங்க, இன்ன வரைக்கும் விட்டு வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு குறிப்பிட்ட ரெய்டில் வந்து சிக்கினவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அவருடைய குடும்ப உறுப்பினர்கள். ஏன்னா அந்த திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ்ன்றவர் வந்து ஸ்டாலினுக்கு வந்து பேரன் முறை வரும். ஏன்னா அவருடைய அண்ணன் பேத்தியை வந்து தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு.
பேத்தியே கல்யாணம்
அப்போ ஒரு ஆளை விட்டு கொடுக்க முடியல.
அது மாதிரி மற்ற சின்ன பசங்க எல்லாமே வந்து உதயநிதிக்கு ரொம்ப நெருக்கமான பசங்க. அவங்கள கை வச்சா அடுத்து உதயநிதிக்கு தான் அந்த அடுத்த கட்ட நகர்வு இருக்கும். இது வந்து பெரிய பிரச்சனையாகிடும். எனவே இந்த நேரத்தில் வந்து அவர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எதுக்குமே வந்து அசைஞ்சு கொடுக்க மாட்டார். குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா வேகமாக வேலை பார்ப்பார் முதலமைச்சர். அதனால ஓடிட்டார் டெல்லிக்கு.
இது எதிர்க்கட்சி தலைவர் ஒரு தடவை சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டு நிதிக்காக போன மாதிரி தெரியல, உங்க வீட்டில் உள்ள நிதியை காப்பாத்துறதுக்காக போன மாதிரி சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி இந்த கமெண்ட் என்ன நினைக்கிறீங்க?
உண்மைதான். உதயநிதி கிளையில் அதாவது அவங்க வீட்டில் எல்லாருடைய பேரும் அந்த மாதிரி நிதி நிதின்னு வர்றதுனால அதை வச்சு அந்த மாதிரி கிண்டல் வச்சுக்காரு. உண்மை அதுதான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா சவடால் விடுவாங்க வெளியில். அவங்க அப்பா போய் அங்கே வந்து மோடி கையில் விழுது காலில் விழுந்து ஏதாவது கெஞ்சி பையனை காப்பாற்றணும்னு போறாரு. இவர் வந்து நாங்கள் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு வசனம் பேசிட்டு இருப்பாரு.
ஈடிக்கும்
இந்த வசனத்துக்கெல்லாம் சேர்த்து தான் அங்கே ஒரு விலை பேசியிருப்பாங்க. ஏன்னா அதுக்கான விலையை அங்கே கொடுத்து தான் ஆகணும், சரிங்களா? ஆனால் இவங்க அவங்களுக்கு இவங்க நல்லாவே தெரிஞ்சு போச்சு சார். இவங்க வந்து சவடால் பேரொழிகள் நம்மக்கிட்ட வந்து சரண் அடைஞ்சிருப்பாங்க, பேசிட்டு போட்டோம்.
இவங்கள இப்போ நம்ம பத்திரிகையாளராக நம்ம பேசலாம், பொதுமக்களாக பேசலாம், எல்லாரும் பேசலாம். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் வந்து இப்போது பிஜேபியோட கூட்டணியில் இருக்காரு. அதோட தலைவர் வந்து திரு அமித்ஷா, இங்கே தமிழ்நாட்டில் தலைவர் எடப்பாடி அவர்கள். எடப்பாடி அவர்கள் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி டாஸ்மார்க் ரைடுக்காக தான் முதலமைச்சர் போய் பிரைம் மினிஸ்டர் சந்திச்சிருக்காருன்னா, பிரைம் மினிஸ்டர் சந்திச்சதுனால இந்த ரைடு நின்றுமா? அப்போ அவ்வளோதான் அவரோட கூட்டணியோட பவர், அவ்வளோதானா?
சார், நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து பிஜேபி வந்து எப்போ என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு தேர்தலுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கூட அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கலாம். அப்போ பல்வேறு விதமான விஷயங்களை அம்பலப்படுத்தலாம். அப்போ வந்து பொது புத்தியில் என்ன மாதிரி வந்து பப்ளிக் சென்டிமெண்ட் மாறும்னு சொல்ல முடியாது. அவங்க எப்பயுமே ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் செய்வாங்க. ஆனால் நான் என்ன பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்தில் பிஜேபியை பொறுத்தளவில் அவங்க வந்து திமுகவை அழிக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு பலம். திமுக ஒரு தீய சக்தி, ஒரு ஊழல் சக்தி, அது குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்கு. இப்படி சொல்வதன் மூலமாக தமிழ்நாட்டில் ஒரு கணிசமான மக்களுடைய வாக்கு வங்கியை நீங்கள் வந்து கவர் பண்ணலாம். அதுதான் வந்து அதிமுகவுக்கும் ஒரு சக்தியாக இருக்குது, சீமானுக்கும் ஒரு சக்தியாக இருக்குது, விஜய்க்கும் ஒரு சக்தியாக இருக்குது.
விஜய்க்கு
ஆக திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுகளை வந்து நீங்கள் வந்து வென்றெடுத்து விட்டீர்கள் என்றால் தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய சக்தி. அதை வந்து அதிமுக 50 வருஷமாக நிரூபிச்சிருக்கு. திமுக எதிர்ப்புன்றது தான் அதிமுகவை பலமுறை அரியணைக்கு ஏற்றிருக்கு.
அண்ணாதிமுக ஒரே
அப்போ அந்த வாய்ப்பை வந்து பிஜேபி விட மாட்டாங்க. திமுக இருக்கணும், திமுகன்ற எதிரி இருக்கணும் அவங்களுக்கு. ஆனால் அவனை தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கணும். அவனை வாய்ஸோட பேச விடலாம். ஆனால் அவன் என்கிட்ட வந்து சரணடைகிறான். நான் விரும்பக்கூடிய விஷயங்களை வந்து தமிழ்நாட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுக்குறாரு அவர்.
நிறைய மக்கள் விரோத சட்டங்கள் எல்லாமே மத்தியில் பாஸ் பண்ணப்பட்டது. அந்த தேசிய கல்விக் கொள்கை, விவசாய சட்டங்கள், 12 மணி நேர வேலை, அது எல்லாமே தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டு இருக்கு. சகல இடங்கள்லையும் இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதானிக்கு வந்து தமிழகம் முழுக்க நிறைய இடங்கள்ல வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கரை கொடுத்துருக்காங்க, மின்சார உற்பத்தி கொடுத்துருக்காங்க, பழுவேற்காடு கொடுத்துருக்குறாங்க, இது மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து அவங்க ரொம்ப சின்சியராக இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்க வந்து விட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் என்ன மாதிரி முடிவு எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிமுக சுதாரிச்சுக்கணும். ஏன்னா பிஜேபி எப்பயுமே அவங்களுடைய நலனை தானே பார்ப்பாங்க.
ஆமாம்.
ஏன்னா அதே மாதிரி அதிமுக தன்னுடைய நலனை பார்க்கணுன்ற ஒரு நிச்சயமா அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்களும் பொலிட்டிஷியன்ஸ் தானே, அவங்களும் தங்களை தற்காத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க தானே. அப்போ அவங்களும் ஒரு கட்டத்தில் என்ன முடிவு எடுக்கணும், எப்படி முடிவு எடுக்கணும் அப்படின்றது ஒரு முடிவு எடுப்பாங்க. பட் ஆனால் இந்த தேர்தலில், வரவிருக்கக்கூடிய தேர்தலில் திமுகவினுடைய ஊழலை வந்து அம்பலப்படுத்தாமல், அது பிஜேபியாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், வாக்காளர்களை சந்திக்க முடியாது. இவ்வளோ ரெய்டு நடத்திருக்கீங்க, இவ்வளவு ரெய்டு நடத்தியும் நீங்கள் ஒரு உண்மையும் கண்டுபிடிக்கலையா? என்னமோ அவங்க பழி வாங்குற நடவடிக்கைன்னு சொல்கிறாங்களே, அப்போ என்ன பழி வாங்குறீங்களா நீங்கள் அப்படின்ற ஒரு கேள்வி எழத்தானே செய்யும். அதுக்கு ஒரு சரியான விடையை பாஜக கொடுக்காவிட்டால் தேர்தலில் வந்து அது ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்.
உச்சநீதிமன்றத்தை கொடுத்திருந்த அந்த இடைக்கால தடையோட ஜட்ஜ்மெண்ட் காப்பி இணையதளத்தில் பதிவிட்டிருந்தாங்க. அதில் வந்து குறிப்பிட்டு தெளிவாக சொல்லியிருக்காங்க, டாஸ்மார்க் நிறுவனம் தான் இந்த வழக்கை தொடர்ந்துருக்காங்க, பெட்டிஷனர் அவங்க. அந்த நிறுவனத்தில் இருக்கிற வேலை பார்ப்பவர்களும் வேலையை தாண்டி இருக்கிறவங்களை மட்டும் விசாரிக்கக்கூடாது, தனிநபர்களை விசாரிப்பதற்கு எந்த தடையும் இல்லைங்கிற சொல்லியிருக்காங்க. இதனால தான் இந்த சில முக்கியஸ்தர்கள் இன்னும் தலைமறைவாக இருக்கிறாங்களா?
நிச்சயமாக. அதாவது இப்போ அந்த தலைமை பொறுப்பில் இருந்தக்கூடிய விசாகன் என்பவர் நிறைய விஷயங்களை வந்து அதிகார மையத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய, அதாவது அவுட்டர்ல இருந்து அதிகாரத்தை ஆட்டி படைக்கக்கூடிய, அதிகார மையத்தை ஆட்டி படைக்கக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு வந்து இவர் வந்து தொடர்ச்சியாக வாட்ஸ்அப்பில் வந்து பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்கார். அதெல்லாம் கண்டெடுத்ததுனால தான் அவங்கள நோக்கி அமலாக்கத்துறை நகர்ந்தாங்க. நகர்ந்த பிற்பாடு தான் தெரியுது அவங்க வந்து ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் இளைஞர்கள் தான் இன்னைக்கு மிக மிக பெரிய அளவில் பல ஆயிரம் கோடிகளில் புரண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய லைஃப் ஸ்டைல்லாம் அந்த மாதிரி மாறி இருக்கு. சினிமா எடுக்கிறது என்ன, நடிகைகளோடு இருக்கிறது என்ன, பல விருந்துகள் நைட் நேர பப்ஸ்களில் ஆடுறது என்ன, வெளிநாடுகள் பறக்கிறது என்ன, விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி அணிவது என்ன, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அவங்க கவனத்துக்கு வரும்போது அவங்க வந்து இது வந்து அம்பலப்படுத்தும் போது நிச்சயமாக அது வந்து இப்போ எப்படி வந்து நீங்கள் வந்து 96 தேர்தலில் ஜெயலலிதாவுடைய வளர்ப்பு மகனுடைய அந்த விஷயத்துல வந்து ஒரு ஆடம்பரமான ஒரு திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லப்பட்டதும், ஜெயலலிதா கூட இருந்த சசிகலா வந்து நிறைய சொத்து சேர்த்துட்டாங்க ஆட்சியை பயன்படுத்தி அப்படின்றது வந்து ஒரு பிரச்சாரமாக்கப்பட்டதும் மிகப்பெரிய அளவில் வந்து அந்த தேர்தல் வெற்றியை பாதிச்சதா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அது மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு நெருங்கி வரும்போது அதை எப்படி வந்து விட்டு கொடுப்பாங்க இவங்க? நிச்சயமாக அந்த 3 பேரை பற்றிய தகவல்களை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருப்பாங்களே தவிர அது தேர்தல் நேரத்தில் வந்து வெளிப்படுத்துவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இதுல இடைக்கால தடை கொடுத்துட்டாங்க, உச்சநீதிமன்றம் செம்பட்டி அடி அடிச்சுட்டு அமலாக்கத்துறைக்கு அப்படிங்கிற பல வாதங்களை வந்து அன்றைய இரு தினங்களும் வந்து மீடியாவும் ஆகட்டும் திமுக சார்ந்த ஊடகங்கள் எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனா நேற்று வெளியான அந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இசிஐஆருக்கு வந்து எந்த ஸ்டேயும் கொடுக்கல, விசாரிக்க தான் 4 வார காலங்கள் இடைக்கால தடை கொடுத்துருக்காங்க, உங்களுடைய மனுவை நீங்க போடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இசிஐஆருக்கே தடை கொடுக்காம செம்பட்டி அடி இங்க எங்கிருந்து வந்துச்சு?
அது சார், அதாவது உங்களுக்கு வந்து வாய்ச்சாவடால் இருந்தால் நீங்கள் எதை வேணால் பேசலாம், கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலான்னு பேசலாம். ஏன்னா அதாவது இவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய வரலாறு முழுக்க எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வெளியில வந்து ஒரு சவடால் அரசியல், நிஜத்தில் ஒரு சரண்டர் அரசியல், இதுதான் திமுகவுடைய ஸ்டைல். அது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஆனால் ஒரு சில மக்கள் வந்து ஒரு மித்துல இருக்கிறாங்க, ஸ்டாலின் மாதிரி பிஜேபி எதிர்க்கிறதுக்கு ஆளே கிடையாதுப்பா, இந்தியாவிலே அவர் தான் வந்து மதவாதத்தை தடுத்து நிறுத்திட்டாரு, காவிகளுக்கு அவர் தான் சிம்ம சொப்பனமா இருக்காரு, இப்படி ஒரு மித்தை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு பிஜேபி பற்றி ஒரு பயம் இருக்கு, ஒரு மதவாத சக்தி இங்கே வந்து பல்வேறு விரும்பத்தகாத விளைவுகளை ஏற்படுத்திடுவாங்க அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. அதை கேப்சர் பண்றதுல வந்து ஒரு குறியா இருக்கார். அது அவங்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் இல்லையா, பொலிட்டிஷியன் இல்லையா, அவங்க விட்டு பிடிப்பாங்க. நிச்சயமாக இது வெளிவரும் சார். இது வந்து இதில் வந்து அதுதான் பொலிட்டிக்கல். நீங்கள் வந்து யாரை விட்டு வச்சிருக்காங்க? பிஜேபி எடுத்துக்கிட்டீங்கன்னா யாரையுமே அவங்க விட்டு வச்சது கிடையாது. அவங்களுக்கு கொள்கையில ரொம்ப உடன்பாடான சிவசேனையை விட்டு வச்சாங்களா?
துண்டு துண்டாயிருச்சு.
சிவசேனையே அழிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அது சேலம் அடைஞ்சு கிடைக்கும். நிதிஷ்குமார் இழைச்சி போயிட்டாரு, சரிங்களா? அப்ப அவங்க வந்து யாரையுமே வந்து அதாவது ஆதரவு சக்திகளையே அவங்க வந்து அனுமதிக்க மாட்டாங்க, வளர அனுமதிக்க மாட்டாங்க. நீங்க வந்து எதிர் சக்தி. ஏன்னா இப்போதைக்கு நீங்க தற்காலிகமாக ஏதோ ஒரு சமாளிப்பு நீங்க தப்பிச்சு இருக்கலாமே தவிர நிச்சயமாக இன்றைய சவாலுக்கெல்லாம் இன்னும் ஒரு 6-7 மாதங்கள்ல நமக்கு வந்து விடை கிடைக்கும்.
அதே மாதிரி நேற்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒன்று பேசும்போது சொல்கிறாரு, அதானி வந்து நிலக்கரி ஊழல் இங்கே தமிழ்நாட்டில் பண்ணியிருக்காங்க, அதானிக்கு மேலே ரைடு போக முடியுமா, இடி ரைடு போக முடியுமாங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இவங்கள்ட்ட தான் டிவிசி இருக்கு, ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கலாமே,
நிச்சயமாக. அதாவது மின்துறையில் வந்து அதானி வந்து மிகப்பெரிய அளவில் ஊழல் பண்ணியிருக்கிறான்றதை வந்து அறப்போர் இயக்கம் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக வந்து அம்பலப்படுத்தினாங்க.
எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க.
அதை வச்சு ஒரு தேர்தல் நேரத்தில் பிரச்சாரம் கூட பண்ணார், நாங்கள் வந்து தண்டிப்போம்னு சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு பிற்பாடு பார்த்தீங்கன்னா அதானிக்கு தான் நிறைய மின் உற்பத்தி திட்டங்களெல்லாம் கொடுத்து அவங்ககிட்ட இருந்து தான் மின்சாரத்தை கொள்முதல் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது அண்ணா திமுக ஆட்சியை இழந்த நேரத்தில் மின்சார கட்டணம் என்ன இருந்துச்சு, இப்போ ஒவ்வொரு குடும்பமும் எவ்வளவு மின்சார கட்டணம் கட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வித்தியாசம் அதில் இருக்கு. மிகப்பெரிய அளவில் வித்தியாசம் இருக்கு. அது மக்களை மிகப்பெரிய அளவில் பாதிச்சிருக்கு. இது எல்லாமே வந்து அதானி அவங்க சப்போர்ட் பண்ணுறது தான் வந்து பிரதானமான காரணம். அப்போ இது வந்து தேர்தலில் எதிரொலிக்கும்.
இறுதியாக தவெக தலைவர் திரு Vijay அவர்கள் ஒரு கண்டன அறிக்கை, நீண்ட நெடிய அறிக்கையை விட்டுருக்காங்க டெல்லி முதல்வரோட டெல்லி பயணத்தை வச்சு. அதில் அவர் வந்து சொல்லியிருக்கிறது, நீங்கள் உங்களுடைய இப்போ மகனை காப்பாற்றுறதுக்காக தான் நீங்கள் போய் சரண்டர் ஆகிருக்கீங்க, இப்படி தமிழ்நாட்டோட நிதிக்காக நீங்கள் போய் கேட்கல அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். ஆனால் அவரே அந்த அறிக்கையை ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு 9 நாள் ஆயிருக்கு. அவருடைய தேர்தல் வியூகமும் அவருடைய இந்த அறிக்கையை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? அவர் இந்த அறிக்கையை கொடுத்ததுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடியோட அறிக்கை கூட ரெண்டாம் பக்கத்திற்கு போகப்பட்டிருக்கு. இன்னைக்கு ப்ரெஸ் மீடியாலேருந்து எல்லா இடத்துலையுமே ரெண்டாம் பக்கத்திற்கு போகப்பட்டிருக்கு. Vijay க்குன்னு ஒரு முக்கியத்துவம் இருக்குது, ஆனால் அந்த முக்கியத்துவத்தை Vijay தவற விடுறாங்க.
இல்லை, நிச்சயமாக அவர் எப்போ வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரோ அப்பவுமே அவர் வந்து களத்தில் தன்னை முழு நேர பணியாளராக, அரசியல் பணியாளராக மாற்றிக்கொண்டிருக்க வேண்டும். ஏன்னா அதுதான் வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து field Work பண்ணாமல் ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எம்ஜிஆர் வந்து 20 வருஷமாக field Work பண்ணார். அதுக்கப்புறமா தான் கட்சி ஆரம்பித்தார். அவர் எப்போ வேணாலும் தொண்டர்கள் சந்திக்க முடியும். அந்த மாதிரி தான் அவர் இருந்தார். அவர் வந்து நேரடியாகவே ஒவ்வொரு திமுக நிர்வாகிகளையும் நன்றாக தெரிந்து வைத்திருந்தார். ஒவ்வொரு ஊர்லேயும் கிளைக்கழகத்தில் இருக்கிற அளவுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தார். அதுதான் அவர் வந்து கட்சியை ஆரம்பித்து அவர் தனியாக வந்தபோது அவருக்கு வந்து துணை செய்தது. அந்த 20 வருடம் field Work பண்ணார் பார்த்தீங்களா, கிராமம் சிற்றூர்கள் தொடங்கி. அப்போ அவர் தனக்கான விசுவாசிகளை ஏற்கனவே அடையாளம் கண்டிருக்கிறார். நீங்கள் வந்து ஒரு களத்தில் ஜெயிக்கணும்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஃபீல்டில் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஒரு திரைப்படத்தில் வந்து நீங்கள் வந்து நடிக்கிறதுக்காக நீங்கள் வந்து மக்கள்கிட்ட இருந்து விலகி இருக்கிறீங்க, அதிலே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்க. கடைசி ஒரு 3 மாதம் 6 மாதத்தில் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டா ஜெயிச்சிட முடியும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அது ரொம்ப பெரிய பிழை, ரொம்ப பெரிய பிழை. அதை வந்து கண்டிப்பாக அவர் வந்து பெரிய தவறு பண்ணிட்டு இருக்கார். முதல்ல வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பண்புன்னா தைரியம் தான்.
நீங்கள் வந்து ஃபீல்டுக்கு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த தைரியம் கிடைக்கும். மக்களோட கலந்து பேசி நல்லது கெட்டது நீங்கள் கீழே விழுந்து எழுந்து பிறண்டாதான் உங்களுக்கு வந்து ஒரு தைரியம் கிடைக்கும், அரசியல் புரியும். இன்னும் அவர் வந்து ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு வெறுமனே அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறதுன்றது இருக்குல்ல, ரொம்ப பரிதாபகரமானது. உண்மையிலேயே நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு அவருக்கு இருக்கு. சரியே தவிர அவரை மிகப்பெரிய அளவில் மக்கள் நம்ப தயாராக இருக்காங்க. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அவர் உழைக்கலை, அவர் வந்து இன்னும் வரல.
அவரோட அறிக்கையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர் நீண்ட நெடிய அறிக்கை வருது, மகனை காப்பாற்றுறதா டெல்லி பயணம், நிதியை வாங்குறதுக்கு இல்லைங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. அதற்கு துரைமுருகன் அவர்கள் கூட அவர் அரசியலை பச்சா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட கொடுத்துருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
சார், அது வந்து அவருக்கு நீங்கள் வந்து நல்ல பக்கத்தில் நல்லா அறிக்கைகளை எழுதி கொடுக்கறதுக்கான ஆட்களை வச்சிருக்கிறார். அதோட விளைவு தான் அந்த அறிக்கை ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய மேடை பேச்சும் சரி, அறிக்கைகளும் சரி, எல்லாமே ஷார்ப்பாக இருக்குது. இப்போ இதெல்லாமே வந்து நீங்கள் வந்து தன்னெழுச்சியாக ஸ்பான்டேனியஸாக வரணும். நீங்கள் களத்தில் ரவுண்ட்ஸில் இருக்கும்போது திடீர்னு ஒரு பத்திரிகையாளர் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றதுல தான் நீங்கள் வந்து எப்படி அரசியலில் பிரகாசிக்கிறீங்க, எப்படி விஷயங்களை உள்வாங்கியிருக்கிறீங்க அப்படின்றது இருக்கு. புரியுதுங்களா? வெளிவரக்கூடிய அறிக்கைன்றது வந்து அவருடைய உள்ளத்துல இருந்து வந்ததா, அவருடைய சுய புத்தியில இருந்து வந்ததா நமக்கு தெரியாது. ஆனால் நல்லா இருக்கு.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தையும் கருத்தையும் பார்த்துங்க.